அடங்கம்மால. ஏன் நண்பா இந்த காலத்துல மேட்ரிமோனியெல்லாம் நம்பி போய் பொண்ணு பார்க்க போறீங்க? டைரக்ட்டா நீங்க வந்து அனலைஸ் பண்ணிட்டு போய் போய் பார்க்க வேண்டியது தானே. ம். என்னண்ணா நீங்க? டுபாக்கூரு கள்ள. ம். சரி, சரி. அப்ப மாப்பிள்ளை நல்லா சேட் பண்ணியிருப்பார்ல, பொண்ணு கூட. அ. ஓ! நீங்க ஓ! நீங்க பெங்களூரா? அட கடவுளே! இது மேக்ஸிமம் மேட்ரிமோனி சைட்லாம் போனா ஒரு மாமா சுந்தரம் அண்ணா. நீங்க பெங்களூரு. ஓகே. பெங்களூர்லேருந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க இருக்காங்களே அஸ்வினின்னு சொல்லிட்டு. காணுமே அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க எப்பொழுதுமே நம்மளுக்கு. காணும். சிங்கிள் கேர்ள் இருக்கீங்களா? போயிட்டீங்களா? பேரை கேட்டால் அதுக்காண்டி ஓடிட்டாங்க. என்னன்னு தெரியல. திருச்சியிலேருந்து பார்த்தாங்க. ஸோ வந்து லைவ் வந்ததுக்கு மெசேஜ் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம். தென் வந்து லைக்கை போட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி தொடர்ச்சியாக லைவ் போட்டால் கீழே வந்து அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸாச்சும் கொஞ்சம் சேட் பண்ணி ஸ்பெண்ட் பண்ணிட்டு போங்க. அதனால் உங்களோட டேட்டா எதுவும் குறைஞ்சிட போகிறதில்ல. ஜஸ்ட்டு பேசுங்க. ஒரு நல்ல ஒரு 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 நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து உருவாக்கிக்கலாம். அதனால தான் சொல்கிறேன். வேறு எதுவுமே கிடையாது. ஓகேவா? ஆ. ஓகேவா? ஆ. ம். ம். பையன் என்ன பண்ணுறாருண்ணா? அதை சொல்லுங்கள். இல்லை மாப்பிள்ளையே நீங்கள் தானா? கோச்சிக்காதீர்கள். தமிழ் நல்லா பேசுவீங்கல்ல? தமிழில் தான் மெசேஜ் பண்ணுறீங்க. ஓகே. தமிழ் நல்லா தெரியும் போல். என்ன வரவே மாட்டுது. ஓ!
மத்தியானம் வந்தேன். ஆ, மறுபடியும் போகணும்.
சாவி அங்கே இருக்கு பாரு. நண்பர்கள் வந்து ஒரு சுந்தரம்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் ஒருத்தன் வந்தாங்க, ஒரு அண்ணா. ஸோ வந்து அவங்களோட கேள்விக்கு வேறு யாரும் சப்ஸ்கிரைபர் லைவ்ல இருக்க நீங்கள் வந்து கொஞ்சம் பதில் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நானே பேசிக்கிட்டு இருக்கேன். ஜஸ்ட் கன்வர்சேஷன் பண்ணால் தான் அந்த ஒரு லைவ் கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்கும் தொடர்ச்சியாக. வேலைகள் வேலைகள் வந்து நம்ம இடத்த மாற்றிக்குமா? சரி. ம் ஓகே நண்பா. இப்போ நல்லா கிளியராக இருக்கா? கொஞ்சம் பார்த்துட்டு சொல்லுங்கள். வீடியோ கிளியராக சொல்லுங்கள்.